சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Tamil Panthal சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு பசுமையான கிராமத்தில் வசிப்பவர் ஜெயராமன். வயது முப்பத்தி நான்கு. கடந்த ஆறு வருடமாக சிங்கப்பூரில் ஒரு நல்ல சம்பளத்தில் வேலை பார்த்துட்டு வராரு ஜெயராமன். இவருக்கு வயசான அப்பா அம்மா மட்டும்தான் இருக்காங்க. நல்லா சம்பாதிக்கிறதால ஜெயராமன் அந்த கிராமத்திலேயே ஒரு பெரிய புத்தம்புது வீடாக கட்டுறாரு. அந்த ஊர்க்காரங்கெல்லாம் ஜெயராமனோட வீட்டை பார்த்து ஜெயராமன் ரொம்ப வளர்ந்துட்டாரு, ரொம்ப நல்லா சம்பாதிக்கிறாருன்னு சொல்லி அவரை பார்த்து ரொம்பவே ஆச்சரியமாக பேசுவாங்க. அந்த அளவுக்கு ஜெயராமன் குடும்பத்து மேலேயும் வேலை மேலேயும் ரொம்பவே அக்கறையாக இருக்காரு. ஜெயராமனுக்கு தன்னுடைய அப்பா அம்மா ரொம்ப வறுமையில தானே வாழ்ந்துக்கிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி ஜெயராமன் தலையெடுத்து இப்போ அந்த ஊர்லேயே அந்த ஊருக்காரங்க எல்லாம் பாராட்டும்படியாக வளர்ந்துருக்காரு. நாம் நல்ல நிலைமைக்கு வந்த பிறகுதான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி ஜெயராமன் நினைச்சதால இப்போ முப்பத்தி நான்கு வயதாகியும் ஜெயராமனுக்கு இன்ன வரைக்கும் கல்யாணம் ஆகலை. இப்போ ஜெயராமன் நல்ல நிலைமைக்கு வந்ததால அவருடைய அப்பா அம்மா ஒரு நல்ல பெண்ணாக பார்த்து தன்னுடைய மகன் ஜெயராமனுக்கு சீக்கிரம் கல்யாணம் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அதுக்காக ஜெயராமன் மனசுக்கு பிடிச்ச மாதிரி பெண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி ஊர் ஊராக போயிட்டு தன் மகனுக்காக பெண் பார்க்கறாங்க. வெளிநாட்டில் வேலை பார்த்துட்டு வர தன்னுடைய மகன் ஜெயராமனை இந்த முறை ஊருக்கு வர வச்சு எப்படியாவது கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி முடிக்கணும்னு சொல்லி ஜெயராமனோட அப்பா அம்மா சொந்தக்காரங்கள்ட்ட இருந்து பக்கத்து ஊருக்காரங்கள்ட்ட இருந்து பெண் பார்க்க தொடங்குறாங்க. இதில் பக்கத்து ஊருக்காரங்க ஒருத்தவங்க ஜெயராமனுக்கு பெண் தர்றதுக்கு முன் வராங்க. தன்னுடைய மகளை ஜெயராமனுக்கு கட்டித்தரேன், அவர் ரொம்ப நல்லவர்னு கேள் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், அதுவும் இல்லாமல் திறமையான பையனாக வேற இருக்காரு, அவர் பொறுப்பானவராக இருக்காரு, அதனால் தன்னுடைய மகளை உங்கள் மகனுக்கு கல்யாணம் பண்ணி தரேன்னு சொல்லி பக்கத்து ஊர்லேருந்து ஒருத்தவங்க ஜெயராமனுக்கு பெண் தர்றதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஜெயராமனுக்கு பெண் தர்றதுக்கு அந்த ஊருக்காரங்க முன் வந்தாலும் ஜெயராமோட அப்பா அம்மா அதிர்ச்சி ஆகிறாங்க. ஏன்னா அந்த பொண்ணு இப்போ தான் படிச்சுக்கிட்டு இருக்கா, படிச்சுட்டு இருக்கிற பொண்ணை எப்படி என்னுடைய மகனுக்கு கட்டித்தர முடியும்னு சொல்லி ஜெயராமோட அப்பா அம்மா சொல்லும் பொழுது, அட படிப்பு என்னங்க படிப்பு, பெரிய படிப்பு, கல்யாணத்துக்கு அப்புறம் என் மகளை நீங்கள் படிக்க வைக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷனை தராங்க. அதாவது கல்யாணம் பண்ண பிறகும் என்னுடைய மகளை படிக்க வைங்க, அதனால ஒரு பிரச்சனை இல்லை, இப்போதைக்கு என் மகளை கல்யாணம் பண்ணிட்டு போங்கன்னு சொல்லி அந்த பெண் வீட்டுக்காரங்க சொல்கிறாங்க. அந்த பெண்ணோட பேர் சாந்தி.
சாந்திக்கு வயசு பத்தொம்போது தான் ஆகுது. போன வருஷம் ப்ளஸ் டூ முடித்து இந்த வருஷம் காலேஜில் ஃபஸ்ட் இயர் படிச்சுக்கிட்டு வராங்க. அந்த பெண்ணோட வீட்டில் ரொம்ப கஷ்டங்கிறதால அந்த பெண்ணை ஜெயராமன் போன்ற பொறுப்பான மாப்பிள்ளைக்கு எப்படியாவது கஷ்டப்பட்டாவது கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு சொல்லி அந்த பெண்ணோட அப்பா சம்மதிக்கிறாரு. ஆனால் அந்த பெண்ணோட அம்மாவுக்கு இதில் சம்மந்தம் கிடையாது. ஏன்னா சின்ன பொண்ணை போயிட்டு இவ்வளவு வயசு வித்தியாசம் உள்ள ஒரு ஆளுக்கு எப்படி கட்டித்தர முடியும்னு சொல்லி அவங்க அம்மா தடை போடுறாங்க. சாந்திக்கு பத்தொம்போது வயசு தான் ஆகுது. ஆனால் மாப்பிள்ளை ஜெயராமனுக்கு முப்பத்தி நாலு வயசாகுது. பதினஞ்சு வயசு வித்தியாசத்தில் கல்யாணம் பண்ணி வச்சா அது நம்ம பெண்ணோட லைஃப்பை பாதிக்கும், ஃப்யூச்சர் நல்லா இருக்காது அப்படின்னு நினச்சி அந்த பெண்ணோட அம்மா மட்டும் ஒத்துக்காமல் இருக்காங்க.
ஆனால் சாந்தியோட அப்பாவுக்கு வயசுலாம் ஒரு வித்தியாசமாக தெரியல. வெளிநாட்டில் நல்லா சம்பாதிக்கிறாரு, வீட்டுக்கு ஒரே புள்ள, பொறுப்பான புள்ள, சொந்த வீடு கட்டிட்டான், நம்ம பொண்ணு வாக்க போட்டு போயிட்டா அந்த வீட்டுக்கு அவ தான் மகாராணி, நம்ம பொண்ணை அந்த வீட்டில் கல்யாணம் பண்ணி வச்சா அவளுக்கு போட்டிக்கு நாத்தனார் கொழுந்தனார்னு சொல்லி யாரும் கிடையாது, அதனால் அந்த வீட்டுக்கு நம்ம பொண்ணு தான் ஆளா இருப்பான்னு சொல்லி நினச்சி தான் சாந்தியோட அப்பா ஒரு கணக்கு போட்டு வச்சிருக்காரு. ஆனாலும் சாந்தியோட அம்மாவுக்கு இதில் ஈடுபாடு இல்லைன்னாலும் சாந்தியோட அப்பா விடாபடியாக இருந்து ஜெயராமனுக்கு என் பொண்ணு அப்படின்னு சொல்லி ஜெயராமனோட அப்பா அம்மா கிட்ட வாக்கு கொடுக்குறாரு. ஜெயராமனோட அப்பாவும் அம்மாவும் சரி பொண்ணோட அப்பாவே ஒத்துக்கிட்டாரு, பொண்ணுக்கும் சம்மதம் போல, அந்த பொண்ணு மௌனமாகவே இருக்கு, அதனால நம்ம பிள்ளைக்கும் சீக்கிரத்தை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணி தான் ஜெயராமனோட அப்பா அம்மாவும் அந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறாங்க. அடுத்தபடியாக ஜெயராமனோட அப்பா அந்த பெண்ணோட ஃபோட்டோவை ஜெயராமனுக்கு அனுப்பி வைக்க ஜெயராமனுக்கும் பொண்ணு ஃபோட்டோவை பார்த்த உடனே ரொம்பவே பிடிச்சி போயிடுச்சு. ஓகேப்பா, நான் அடுத்த மாதம் ஊருக்கு வரேன், நாலு மாதம் தான் லீவு கிடைக்கும், அந்த லீவுக்குள்ளே கல்யாணத்தை முடிச்சிடணும், அதனால் நீங்கள் கல்யாணத்துக்கு வேண்டிய வேலையெல்லாம் முன்னாடியே பார்த்து வைங்க, சிங்கப்பூர்லேருந்து நான் வந்த அடுத்த முகூர்த்தத்திலேயே கல்யாணத்தை வச்சுக்கிற மாதிரி பொண்ணு வீட்லேயே சொல்லிடுங்கப்பா அப்படின்னு சொல்லி ஜெயராமன் சொல்லிட்டாரு. ஜெயராமனோட அப்பாவும் சரிப்பா நான் அப்படியே சொல்கிறேன்னு சொல்லி அவரும் கல்யாணத்துக்கு வேண்டிய வேலையை பார்க்க போயிட்டாரு. அதுக்கப்புறம் ஜெயராமனும் நான்கு மாத லீவில் சிங்கப்பூர்லேருந்து சொந்த ஊருக்கு வராரு. கல்யாணத்துக்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் தடபுடலாம் நடக்குது. ஆனால் அந்த ஊருக்காரங்களாம் பெண்ணோட அப்பாவை செம்மையாக திட்டுறாங்க. ஏயா, பத்தொம்போது வயசு பொண்ணை போயிட்டு முப்பத்தி நாலு வயசு ஆளுக்கு எப்படி கல்யாணம் பண்ணி தர நீ ஒத்துக்கிட்ட? எல்லாம் காசு பண்ணுற வேலைப்பா, காசு இருந்தால் என்ன வேணாலும் பண்ணலாம் போல இருக்கு அப்படின்னு சொல்லி அரசல் புரசலாக பேசுகிறாங்க. ஆனால் பொண்ணோட அப்பாவுக்கு அதை பற்றிலாம் கவலை கிடையாது. தன்னுடைய பொண்ணுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் கிடைக்க போகுது, நல்ல மாப்பிள்ளை கிடைக்க போறாரு, ஒரு பொறுப்பான மாப்பிள்ளை நமக்கு மருமகனாக வரப்போறான்னு சொல்லி ஊருக்காரங்க சொல்றதெல்லாம் காதுல வாங்கிக்காம அவரு பாட்டுக்கும் கல்யாண வேலையில் ஈடுபடுறாரு. வயசு என்ன பெரிய வயசு, அந்த காலத்துலாம் இருபது வயசு வித்தியாசத்துல கூட கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழலையா, குழந்தை குட்டியை பெத்துக்கலையா, குடும்பம் நடத்தலையா, இவனுங்க இப்படி தான் சொல்லுவானுங்க. அவங்க வீட்டில் இது போல சூழ்நிலை இருந்தா அவங்க ஒத்துக்காவனுங்க. என் பொண்ணை ஒரு நல்ல இடத்துல வாக்கப்பட்டு போறாள்னு சொல்லி இவனுங்களுக்கு வயித்தெரிச்சல் அப்படின்னு சொல்லி ஊருக்காரங்க பேசுறதெல்லாம் காதுல வாங்கிக்காம அந்த பொண்ணோட அப்பா கல்யாண வேலையில தடபுடல ஈடுபடுறாரு. ஒரு வழியா ஜெயராமனுக்கும் அந்த பெண் சாந்திக்கும் நல்லபடியா கல்யாணம் நடந்து முடியுது. ஜெயராமன் நான்கு மாத லீவுல தான் ஊருக்கு வந்திருக்காரு. கல்யாண வேலை அப்படி இப்படின்னு சொல்லி ரெண்டு மாத லீவு ஓடி போயிடுச்சு. கல்யாணமாகி ரெண்டே மாசத்துல லீவு முடிஞ்சு ஜெயராமன் மறுபடியும் சிங்கப்பூர் போற டைம் வந்துருச்சுங்க. ஜெயராமன் சிங்கப்பூருக்கு கிளம்புறாரு. தன்னுடைய பொண்ணுக்கு தாலி கட்டி இன்னும் தாலி கைத்தோட ஈரம் கூட காயில, அதுக்குள்ள மாப்பிள்ளை மறுபடியும் லீவு முடிஞ்சு சிங்கப்பூருக்கு போறாரே, என் பொண்ணுக்கு எப்படி மாப்பிள்ளைய பிடிச்சு போயிருக்கும், எப்படி மாப்பிள்ளை கிட்ட பழக்கப்பட்டிருப்பா, இனிமே ஒரு வருஷம் கழிச்சு தானே வருவாரு அப்படின்னு சொல்லி சாந்தியோட அம்மா ரொம்பவே கவலைப்பட்டு புலம்புறாங்க. ஏன்னா பொண்ணுக்கு சின்ன வயசு, அவ மாப்பிள்ளை கூட இன்னும் சகஜமா பேச தொடங்கல, அவர் முகத்தை கூட ஒழுங்கா நிமிர்ந்து பார்க்காம இன்னும் கூச்சப்பட்டு தலை குனிஞ்சு நிக்கிறா. அந்த பொண்ணுக்கு எப்படி புருஷனை பழகிருக்கும், எப்படி வந்து அவளை தன் புருஷனை ஏத்துக்குவா, அதுக்குள்ள மாப்பிள்ளை கிளம்புறாருன்னு சொல்லி தினமும் புலம்பிக்கிட்டு இருக்காங்க சாந்தியோட அம்மா.
மணப்பெண் சாந்திக்கு மாப்பிள்ளை கிட்ட இருக்கிற கூச்சம் கூட இன்னும் போகலை. வெக்கத்தோடையே மாப்பிள்ளையோட மூஞ்ச கூட சரியாக நிமிர்ந்து பார்க்காம ஏர்போர்ட்டில் ஜெயராமனை வழி அனுப்பி வச்சுட்டு திரும்பி வராங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் சாந்தி தன்னுடைய படிப்பை கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கல்யாணத்துக்கு நிச்சயம் பண்ணும் பொழுது ரெண்டு வீட்டாரும் பேசினதால மறுபடியும் கல்யாணத்துக்கு அப்புறமும் சாந்தி காலேஜுக்கு படிக்க போகிறாங்க. சின்ன பொண்ணு, விவரம் தெரியாத பொண்ணு, குடும்ப சுமையை இப்போவே அவ சுமக்கக்கூடாது அப்படின்னு நினச்சி ஜெயராமனோட அப்பா அம்மா ரெண்டு பேரும் சேர்ந்து சாந்தியை அவளுடைய அப்பா அம்மா வீட்டிலிருந்தே படி, அங்கிருந்து படித்து நம்ம வீட்டுக்கு எப்போவாது வந்து பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்லி பர்மிஷன் தராங்க. சாந்தியோட அப்பாவும் அம்மாவுக்கும் இது ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது. பரவாயில்ல, மாமனார் மாமியார் நம்ம பொண்ணுக்கிட்ட ரொம்ப அன்பாக தான் நடந்துக்கிறாங்க, அவளுடைய கஷ்டத்தை புரிஞ்சு நடந்துக்கிறாங்க, அவளுடைய உணர்வுக்கு மதிப்பு தராங்கன்னு சொல்லி சாந்தியோட அம்மாவுக்கு ஒரு வழியாக நிம்மதி கிடைக்குது. சாந்தியும் தன்னுடைய காலேஜ் படிப்பை தன்னுடைய அப்பா அம்மா வீட்டிலிருந்து கண்டினியூ பண்ணிட்டு வராங்க. இப்படியே ஒரு எட்டு மாதம் போயிருக்கும். சாந்தியோட நடவடிக்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றம் வருது. ஜெயராமன் சாந்தி கிட்ட பேசுறதுக்காகவே ஒரு ஃபோனை வாங்கி கொடுத்துருக்காரு. அந்த ஃபோனில் ஜெயராமன் கிட்ட பேசுகிற டைமை விட சாந்தி வேற யார் கூடயோ ரொம்ப நேரமாக பேசுகிறத வழக்கமாக வச்சுருக்காங்க. அது வேறு யாரும் இல்லை, சாந்தியோட காலேஜில் படிக்கிற முன்னாள் மாணவன். அவன் படிப்பை முடிச்சுட்டு ஏதோ ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துட்டு வரான். அவன்கிட்ட சாந்தி ரொம்ப நாளாக பழகிறத அந்த ஊருக்காரங்களும் அரசல் புரசலாக பேசிக்கிறாங்க. கல்யாணம் ஆயிட்டு மாப்பிள்ளை வெளிநாட்டுக்கு போயிட்டான், இந்த பொண்ணு இங்கே யார் கூடனே பேச்சுவார்த்தையில் இருக்கான்னு சொல்லி அந்த ஊருக்காரங்க பேசுறத பார்த்து சாந்தியோட அப்பா அம்மா துடிச்சு போகிறாங்க. ஜெயராமன் தன்னுடைய மனைவி கிட்ட பேசுறதுக்காக ஃபோன் வாங்கி கொடுக்குறான். ஆனால் அந்த ஃபோனில் தன் புருஷங்கிட்ட பேசுறதை விட யாரோ ஒரு பையன் கூட ரொம்ப நேரம் பேசுகிறாளே அப்படின்னு சொல்லி அரசல் புரசலாக பேசுறதை பார்த்து சாந்தியோட அப்பா ஒரு முடிவுக்கு வராரு. இனிமே நம்ம பெண்ணை இப்படி விடக்கூடாது, அவளை நம்ம சின்ன புள்ளன்னு பார்த்தோம், ஆனால் அவள் கல்யாணமான பொண்ணு, அவகிட்ட நம்ம சாதுரியமாக எடுத்து சொல்லி இந்த ஊருக்காரங்க நாலு விதமாக பேசுவாங்க, நீ அப்படி நடந்துக்காதன்னு சொல்லி சொல்லலான்னு சொல்லி முடிவு பண்ணுறாரு. சாந்தி தினமும் ஃபோனில் பேசுகிற பையனை ஒரு முறை விசாரிக்கும் பொழுது அந்த பையனுக்கு எப்படியும் இருபத்தி மூன்று வயசு தான் ஆகும். அவன் ஏற்கனவே சாந்தி படித்த கல்லூரியில் படிச்சிருக்கான், இப்போ ஒரு பிரைவேட் கம்பெனியில் வேலை பார்க்குறான் அப்படின்னு சொல்லி எல்லா விவரத்தையும் சேகரித்து சாந்தியோட அப்பா ஒரு நாள் சாந்தியை மீட் பண்ணி, இங்கே பாருமா, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நீ தேவையில்லாம யார் கூட பேசிக்கிட்டு இருக்க, அது எனக்கே பிடிக்கல, இங்கே பார், அந்த பழக்கத்தை இதோட விடுன்னு சொல்லி சாந்தி கிட்ட அவங்க அப்பா ரொம்ப கம்பல் பண்ணுறாரு. சாந்தியை ஒரு கட்டத்தில் மிரட்டியும் பார்க்குறாரு.
இதெல்லாம் தப்புமா, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நீ இப்படிலாம் பண்ணக்கூடாது, மாப்பிள்ளைக்கு தெரிஞ்சா பிரச்சனை ஆயிடுன்னு சொல்லி முடிஞ்ச அளவுக்கு அட்வைஸ் பண்ணி பார்க்குறாரு.
சாந்தியோட அம்மாவும், என் பொண்ணு இப்படி போகிறதுக்கு காரணம் நீ தான் ஐயா, பத்தொம்போது வயசு பொண்ணை முப்பத்தி நாலு வயசு ஆளுக்கு பணம் வசதி இருக்குன்னு சொல்லி கல்யாணம் பண்ணி வச்ச அந்த மாப்பிள்ளை என்னடான்னா என் பொண்ணு கூட ரெண்டு மாதம் கூட வாழல, உடனடியாக மறுபடியும் சிங்கப்பூர் போயிட்டாரு. இவ இப்படி பண்ணுறதால தன்னுடைய பெண்ணோட நிலைமை என்ன ஆகுறதுன்னு சொல்லி நினச்சி தினமும் அந்த அம்மா அழுது புலம்புறாங்க. தவறான பாதையில போற தன்னுடைய மகளை கண்டிக்கவும் முடியாம அரவணைக்க முடியாம தவிக்கிறாங்க சாந்தியோட அம்மா. இப்படியே கொஞ்ச நாள் போகுது. ஒரு வாரம் ஆயிடுச்சு. மாப்பிள்ளை ஒரு வருஷத்துல வருவாரு, அவர் கையில தன்னுடைய பொண்ணை பிடிச்சு கொடுத்துட்டா அவருண்டு அவருடைய பொண்டாட்டி உண்டுன்னு சொல்லி அவங்க பொழப்ப பார்ப்பாங்கன்னு பார்த்தா ஜெயராமன் சிங்கப்பூர்லேருந்து வர்றதுக்கு இன்னும் லேட் ஆகுமா, லீவு கிடைக்கலையா, இன்னும் ஆறு மாதம் தாமதமாய் தான் ஊருக்கு வருவேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறத கேட்டு சாந்தியோட அப்பா அம்மாவுக்கு தலையில் இடி விழுந்த மாதிரி ஆகுது. ஒரு கட்டத்தில் சாந்தியோட செயல் எல்லை மீறி போகுது, வரம்பு மீறி போகுது. அந்த பையன் கூட கோயில் குளம்னு சுத்துறது அப்படின்னு சொல்லி அவ வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டா. இதை சாந்தியோட அப்பா நேரடியாகவே பார்த்து கண்டிக்கிறாரு. ஆனால் சாந்தியோ, நான் அந்த பையனை விரும்புகிறேன்பா, நான் அவளை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லும்போது தன்னுடைய மகள் இப்படி தான் கல்யாணமான பொண்ணு அப்படிங்கிறத மறந்துட்டு இன்னொரு பையனை காதலிக்கிறேன், அவனை தான் விரும்புகிறேன், அவனை தான் மேரேஜ் பண்ணிக்க போகிறேன்னு சொல்லி தடாலடியாக பேசுகிறாள்னு சொல்லி சாந்தியை கன்னம் பழுக்க அரைஞ்சு தள்ளுறாரு. உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுடி, அது உனக்கு தெரியுமா தெரியாதா? அந்த பையன் யார் எவன்னு தெரியல, அவன் உன் வாழ்க்கையை அழிக்க பார்க்குறான், அவனுக்கும் தெரியுமா தெரியாதா உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அந்த பொண்ணை அந்த பொண்ணு வாழ்க்கையை கெடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அவனுக்கு தெரியுமா தெரியாதா, ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லி சாந்தியோட அப்பா சாந்தியை அடிச்சு தள்ளுறாரு. ஆனால் சாந்திக்கு பயங்கர கோபம் வருது. முப்பத்தி நாலு வயசு ஆளுக்கு என்னை கட்டி கொடுத்த, என் கூட ரெண்டு மாசம்தான் வாழ்ந்தாரு, இப்போ சிங்கப்பூர் போயிட்டாரு, எப்போ வருவாருன்னே தெரியாது, இவ்வளவு வயசான ஆளுக்கு என்னை கட்டி கொடுத்தா என்னுடைய உணர்வை எப்படி அவர் புரிஞ்சுக்குவாரு, நானும் சாதாரண பொண்ணு தானப்பா. தன்னுடைய அப்பா கிட்ட கடுமையாக வாக்குவாதம் பண்றாங்க சாந்தி. கல்யாண பேச்சு எடுக்கும் போதே நான் சொன்னேன், எனக்கு கல்யாணம் இப்போதைக்கு வேண்டாம், நான் படிக்கணும் அப்படின்னு சொன்னேன். ஆனால் நீங்கள் தான் நல்ல மாப்பிள்ளை வந்திருக்கான், கை நிறைய சம்பாதிக்கிறான், பொறுப்பான பையன்னு சொல்லி என்னை வம்படியாக கல்யாணம் பண்ணி வச்சிங்க. நானும் ஆரம்பத்தில் ஒத்துக்கிட்டேன் தான். ஆனால் அவர் என்னை ஒரு பெண்ணுன்னு கூட மதிக்காமல் அவர் பணம் பணம்னு சொல்லி பணத்தை சம்பாதிக்க மட்டுமே வெளிநாட்டுக்கு போயிட்டாரு, என்னுடைய உணர்வை யார் புரிஞ்சுக்குவா அப்படின்னு சொல்லி அந்த பெண் சொல்றதை கேட்டு சாந்தியோட அப்பாவும் அம்மாவும் ஆடி போறாங்க. விவரம் தெரியாத பொண்ணை கல்யாணம் பண்ணி ரெண்டு மாசம் குடும்பம் நடத்திட்டு கல்யாணம் பண்ண உடனே ரெண்டு மாசம் கழிச்சு வெளிநாட்டுக்கு போறேன், பணம் சம்பாதிக்க போறேன்னு போனாரு. ஆனா அங்க போனவர் ஒரு வருஷத்துல திரும்ப வரும்னு சொன்னாரு. மறுபடியும் லீவு கிடைக்கலன்னு சொல்லி ஆறு மாசம் தள்ளி போட்டாரு. அடுத்த ஆறு மாசம் கழிச்சு எனக்கு லீவு கிடைக்கல, அடுத்த வருஷம் வரேன்னு சொல்லுவாரு. இப்படி வருஷம் வருஷம் பணத்தை மட்டும் சம்பாதிச்சா என் வாழ்க்கை என்ன ஆகுறதுன்னு சொல்லி சாந்தி வாக்குவாதம் பண்றாங்க. சாந்தி கல்யாணமான பிறகும் இப்படி தரம் கெட்டு போனதுக்கு யார் காரணம்? வசதி வாய்ப்பை பார்த்து பத்தொன்பது வயசு பொண்ணை முப்பத்தி நாலு வயசு ஆளுக்கு கல்யாணம் பண்ணி வச்ச சாந்தியோட அப்பாவோட தவறா? இல்லை தனக்கு முப்பத்தி நாலு வயசு ஆயிடுச்சு, ஆனாலும் பரவாயில்ல, தன்னுடைய கடமையெல்லாம் முடிச்சுட்டு எப்படியாவது ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சு தன்னுடைய கடமையை நிறைவேற்றினா போதும் அப்படின்னு சொல்லி பத்தொம்போது வயசு பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சுட்டு மறுபடியும் பணம் சம்பாதிக்க வெளிநாட்டுக்கு போன ஜெயராமனோட தவறா?
தனக்கு இன்னொருத்தர் கூட கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லி தெரிஞ்சும் விவரம் தெரியாத அந்த பத்தொம்போது வயசுல கல்யாணம் ஆயிட்டு கணவர் தன் கூட இல்லாம இப்போ தறிகட்டு போற அந்த அப்பாவி பொண்ணு சாந்தியோட தவறா? இதுல யாரு தப்பு பண்ணியிருந்தாலும் இது எவ்வளவு பெரிய மோசமான விளைவை ஏற்படுத்துன்னு சொல்லி நமக்கு நல்லாவே தெரியும். இந்த செய்தியிலிருந்து காலத்தே பயிர் செய் அப்படிங்கிற மாதிரி அந்தந்த வயசுல அந்தந்த விஷயம் கண்டிப்பா நடக்கணும். வாழ்க்கையில உள்ள எல்லா பிரச்சனையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா உட்காரலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா அது முடியாது. நாம் வாழ்கிற வரைக்குமே பிரச்சனைகள் நம்ம கூட இருக்க தான் செய்யும். அதனால் பிரச்சனையெல்லாம் முடிச்சுட்டு நாம் அமைதியாக உட்காந்து வாழ்க்கையை தேடலான்னு பார்த்தா அது நடக்கவே நடக்காது. ஏன்னா பிரச்சனைங்கிறது மனுஷன் கூடவே பிறந்தது. எந்த பிரச்சனைக்காகவும் எதையும் தள்ளி போடக்கூடாது அப்படின்னு சொல்லி நாம் இந்த செய்தி மூலமாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகள் உங்களுக்கு தொடர்ந்து வர வேண்டுமென்றால் நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு கூடவே வர பெல் சிம்பிளை மறக்காம கிளிக் பண்ணுங்க. அதில் ஆளுங்கிற பெல் சிம்பிளை மறக்காம கிளிக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.
சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Tamil Panthal சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங்.